அதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இங்கே பிரதானமான தேவதையாக யாரை வழிபடுகிறோம்னு சொன்னா சூரியனினுடைய அந்த சூரிய தேவனினுடைய அதிதேவதையாகிய அக்னி பகவானை வழிபடுகிறோம். அந்த அக்னி பகவானை வழிபடும் போது நம்முடைய பிரார்த்தனை எப்படி இருக்குன்னு சொன்னா, என்னுள்ளே இருக்கக்கூடிய இந்த துர்குணங்கள் இந்த துர்குணங்களை உம்மிடத்திலே சமர்ப்பிக்கிறேன், நீ அவற்றை பொசுக்கி நீ அவற்றை ஸ்புடமாக்கி எனக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த எண்ணங்களை மாற்றி நல்ல எண்ணங்களாக அந்த நல்ல எண்ணங்கள் என்னுடைய மனதிலே உற்பத்தியாக வேண்டும் அப்படின்னு சொல்லிதான் நம்ம அந்த அக்னி தேவனை பிரார்த்தனை செய்கிறோம். இதுதான் இந்த போகி பண்டிகையினுடைய முழுமையான தாத்பரியம். இதனை உணர்ந்து கொண்டு நாம் செயல்பட வேண்டும். ஆனா இன்னைக்கு என்ன தெரியுமா பண்றா, வீட்டுல பாய் இல்லை அப்படிங்கிறதுக்காக எல்லாரும் மெத்தையில படுத்து தானே தூங்குறோம். அதனால என்ன பண்றான்னு கேட்டா, எதையாவது ஒண்ணு கொளுத்தணும்னு சொல்லிட்டு இந்த டயரு, வீணா போன விஷயங்கள் இதெல்லாம் கொண்டு வந்து போட்டு கொளுத்தி இந்த சுற்றுச்சூழலை மாசுபடுத்தி கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறு செய்வது முற்றிலும் தவறு. இந்த மாதிரி டயர்லாம் கொண்டு வந்து போட்டு கொளுத்துனா அங்கே அக்னி தேவனினுடைய அருளாசி என்பது கிடைக்காது. நிச்சயமாக அதற்கு எதிர்மறையான பலன்கள் தான் வந்து சேர்ந்துவிடும்.